பலருக்கு இறந்தவர்களின் படத்தை, அதாவது நம்முடைய முன்னோர்களின் படத்தை இல்லத்தில் வைத்து வணங்கலாமா, பூஜை அறையில் வைத்து வணங்கலாமா என்று பலருக்கு சந்தேகம் இருக்கின்றது. தாராளமாக நம்முடைய முன்னோர்களின் படத்தை இல்லத்தில் வைக்கலாம், பூஜை அறையிலும் வைக்கலாம். சில பேர் சொல்றாங்க, பூஜை அறையில் சுவாமி படங்கள் தான் இருக்க வேண்டும், முன்னோர்களின் படம் இருக்கக்கூடாது, அது தோஷத்தை தரும்னு சொல்றாங்களே அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, அப்படி நினைக்கிறது முட்டாள்தனம். ஏனென்றால் நம்முடைய வம்சம் நல்லபடியாக வளர வேண்டும் என்று அதிக அக்கறை கொண்டவர்கள் இறந்தவர்கள், அதாவது நம்முடைய முன்னோர்கள், தாய் தந்தை. ஒருவேளை தாயோ அல்லது தந்தையோ இறந்திருந்தால் அவர்களின் படத்தையும் இல்லத்தில் வைத்து வணங்கலாம், பூஜை அறையிலும் வைக்கலாம். இதில் எந்த தோஷமும் ஏற்படாது. தோஷம் ஏற்படும் என்று எண்ணத்தில் பூஜை அறையில் படத்தை வைக்காமல் இருந்தால்தான் பெரிய தோஷமே உண்டாகும். உங்கள் மனதில் என்ன படுகின்றதோ அதை செய்யுங்கள். பொதுவாக பூஜை அறையில் இறந்தவர்களின் படத்தை வைத்து வணங்கினால் எனக்கு நல்லது நடந்திருக்குங்க அப்படி சொல்றாங்க. உங்க மனதில் என்ன படுகின்றதோ அதை நீங்கள் செய்யுங்கள். யார் என்ன சொன்னாலும் செய்ய வேண்டாம். அந்த காலத்துல ஹாலில் முன்னோர்களின் படம் நிறைய இருக்கும், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சின்ன தாத்தா, எள்ளு தாத்தா, கொள்ளு தாத்தா, பல்லு தாத்தான்னு நிறைய நிறைய தாத்தா படங்கள்லாம் இருக்கும். அப்படி வைத்தவர்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் தான் இருந்தார்கள். ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இறந்தவர்கள் படம் பூஜை அறையில் வைத்தா கஷ்டம் வரும் இப்படி சொல்லி சொல்லியே இறந்தவர் படத்திற்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காமல் வாரிசு இல்லாம போயிடுச்சு. இப்ப அதிகமா வாரிசு எங்கன்னா இருக்குங்களா? உங்கள் குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் எங்க மருத்துவமனையில் EMI வசதி இருக்கின்றது, வாருங்கள் சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொல்ற அளவுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் பல பேர் இருக்காங்க. ஏன்னா முன்னோர்கள் படம் வைக்கக்கூடாதுங்க, கஷ்டம் வரும், இப்படி ஏடா கூடமா பேசி அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களே அழித்துக் கொள்கின்றார்கள். உங்கள் நலனுக்காகத்தான் நம் முன்னோர்கள் இறந்தவர்கள் இருக்கின்றார்கள். எந்த இல்லத்தில் இறந்தவர்கள் மகிழ்ச்சியோடு ஆசீர்வாதம் செய்யப்படுகின்றார்களோ அந்த இல்லத்தில் இறைவன் இருப்பான் என்கின்றது கருட புராணம். ஆகவே நீங்கள் இறந்தவர்களின் படத்தை பூஜை அறையில் தாராளமாக வைத்து வணங்கலாம். இது உங்களுக்கு நல்லது தான் செய்யுமே தவிர எந்த கெடுதலும் செய்யாது. யாரு சொன்னாலும் எடுக்காதீங்க. More cooks spoil the cake அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? தேவை இல்லாதவங்க சொல்றதெல்லாம் கேட்டு செய்யாம உங்க மனதில் எது நல்லதுன்னு படுகின்றதோ அதை செய்யுங்க. முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுங்க. நிச்சயம் அவர்கள் உங்களுக்கு நல்லது தான் செய்வார்கள். தாராளமாக இறந்தவர்களின் படத்தை உங்கள் பூஜை அறையில் வைத்து வணங்கலாம். இதனால் உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும்.